வணக்கம். செல்வகுமாரின் மதிய வானிலை ஆய்வறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே இருபத்தி எட்டு புதன்கிழமை மதிய நிலவர ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். நேற்று வங்கக்கடலில் நிலை பெற்றிருந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி தீவிர காற்றழுத்த தாழ்வு பகுதியாக உருவானது. வரக்கூடிய பனிரெண்டு மணி நேரத்தில் அது ஆழ்ந்த சாரி காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக உருவெடுக்க இருக்கிறது, அதாவது டிப்ரெஷனாக. நாளை அது டீப் டிப்ரெஷனாக மாறும். முப்பதாம் தேதிக்குள் அது டீப் டிப்ரெஷனிலிருந்து புயலாக மாற வாய்ப்பு இருக்குது. டீப் டிப்ரெஷன் என்கின்ற பெயரில் கூட கரை கடக்க வாய்ப்பு இருக்குது. ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் அதிகபட்ச அளவிலே தீவிரமடையும். இதனால் மழைப்பொழிவு எப்படி இருக்கும் என்பதை பார்ப்போம். தென்னிந்திய நிலப்பகுதிக்கு மேல் வளிமண்டல சுழற்சி நீடிக்கிறது. அதாவது ஏற்கனவே மகாராஷ்டிராவோட ரத்னகிரி கரை கடந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் செயலிழந்து வளிமண்டல சுழற்சியாக ஆந்திர பிரதேசம், தெலுங்கானா, கர்நாடகா இடைப்பட்ட பகுதியில் நீடித்து கொண்டிருக்கு. இது தொடர்ந்து தெற்கு நோக்கி நகர்கிறது. இதன் காரணமாக படிப்படியாக காற்று குவிதல் என்பது கர்நாடகா, கேரளாவிலே குவியும். மகாராஷ்டிராவை விட்டு தென் தெற்கே நகர்ந்து கர்நாடகா, கேரளாவிலே காற்று குவிதலை ஏற்படுத்தும். இதன் காரணமாக தெற்கு கர்நாடகா, தமிழ்நாட்டின் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் மழைப்பொழிவு அதிகரிக்கும். தமிழ்நாட்டின் அனைத்து மாவட்டங்களுக்கும் முப்பதாம் தேதி பரவலான மழைப்பொழிவு, ஆங்காங்கே கனமழைப்பொழிவையும் கொடுக்கப் போகிறது. தெலுங்கானா, ஆந்திர பிரதேசத்திற்கும் நல்ல மழைப்பொழிவு கொடுக்கும். இன்றைக்கும் நாளைக்கும் தமிழ்நாட்டில் ஆங்காங்கே ஆங்காங்கே மழை இருக்கும். ஆனால் முப்பதாம் தேதி உறுதியாக பரவலான மழைப்பொழிவு இருக்கிறது. இன்றைக்கு வானிலையை பார்ப்போம். இன்றைக்கு கேரளா மற்றும் கர்நாடகாவில் கனமழை பொழிந்து வருகிறது. நீலகிரி, வால்பாறை உள்ளிட்ட பகுதிகளிலையும் நல்ல மழை பொழிந்து வருகிறது. இன்னும் சற்று நேரத்தில் மாலை இரவில் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் முழுவதுமே ஆங்காங்கே நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். மிக கனமழைப்பொழிவு வரை கொடுக்கும். இன்றைக்கு மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களின் உள்ளேயும் வந்து சாரல் எட்ட வாய்ப்பு இருக்குது. நள்ளிரவுக்கு அதிகாலையில், நாளை அதிகாலையில் கொஞ்சம் கூடுதல் சாரல் எட்டும். கர்நாடகாவிலேருந்து வரக்கூடிய சாரல் கிருஷ்ணகிரி, தருமபுரியில் கொஞ்சம் கூடுதல் எட்டும். இன்றைக்கே மழை வாய்ப்பு இருக்கிறது கொஞ்சம் உள் மாவட்டங்களில். ஆனால் பரவலாக எல்லா மாவட்டங்களுக்கும் இருக்காது. இன்றைக்கு மேற்கு மாவட்டங்களில் இருக்கும். அதாவது மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கு பெய்து கொண்டிருக்கிறது ஏற்கனவே. கேரள எல்லையோரத்தில் வலுத்து பெய்து கொண்டிருக்கிறது. கணவாய் பகுதிகளில் சாரலாக பெய்து கொண்டிருக்கிறது. நான்கு மூன்று சென்டிமீட்டர். பொள்ளாச்சி வடக்கு வடகிழக்கெல்லாம் எட்டு சென்டிமீட்டர் வரைக்கும் பொய்திருந்த நிலையில் இன்றைக்கு இன்னும் கொஞ்சம் கூடுதலாகும். உள்ளே முன்னேறி பொழியும் இருபத்தி எட்டாம் தேதி.
இருபத்தி ஒன்பதாம் தேதி இது காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக தீவிரமடைந்த பிறகு காற்றுடன், அதாவது ஆடி மாத தென்மேற்கு பருவக்காற்று எப்படி இருக்குமோ அதே போல் முன்கூட்டியே இந்த கோடையில் ஆடி மாத காற்று போல் தென்மேற்கு பருவக்காற்று வலுவாக வீசும். அது சாரல் மழை என்பதை விட மிதமான மழை பொழிவிலிருந்து கனமழை பொழிவு வரை பாலக்காட்டு கணவாய், ஆரியங்காவு கணவாய், ஆரல்வாய்மொழி கணவாய், மசூ மைசூரிலிருந்து வரக்கூடிய கிருஷ்ணகிரி, தருமபுரி காற்று பகுதி இங்கெல்லாம் கொடுக்கும். ஆக நாளை இருபத்தி ஒன்பதாம் தேதி மிதமானது முதல் சற்று கனமழை வாய்ப்பிற்கு. காற்று பகுதி கனமழை பகுதிகளுக்கும் ஒட்டுமொத்த கேரள எல்லையோரத்திற்கு கன மிகனமழை பொழிவிற்கு நீலகிரி, வால்பாறை மற்றும் மூணாறு பகுதி, சரி முல்லை பெரியார் அணைக்கட்டு பகுதி, கன்னியாகுமரி, திருநெல்வேலி மாவட்ட, தென்காசி மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலை பகுதி, குற்றால அருவி பகுதி, அதாவது செங்கோட்டை பகுதியெல்லாம் மிக கனமழை பொழிவு வாய்ப்பிற்கு இருபத்தி ஒன்பதாம் தேதி. அடுத்தது முப்பதாம் தேதி. முப்பதாம் தேதி நாளை இருபத்தி ஒன்பதாம் தேதி கிருஷ்ணகிரி தருமபுரியில் நுழையக்கூடிய அந்த சாரல் திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி மாவட்டத்திற்கும், சேலம், நாமக்கல் மாவட்டத்தின் வடக்கு பகுதிக்கும், சேலம் மாவட்டம் மற்றும் நாமக்கல் மாவட்டம் வடக்கு பகுதிக்கும், கடலூர் மாவட்டத்தின் வடக்கு ஓரத்திற்கும், விழுப்புரம், கள்ளக்குறிச்சி மற்றும் புதுச்சேரியின் வடக்கு பகுதிக்கும், கண்டிப்பாக திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டத்திற்கும் கண்டிப்பாக இருபத்தி ஒன்பதாம் தேதி நாளை வியாழக்கிழமை மாலையில் இரவிலே நல்ல மழைப்பொழிவு தெரிகிறது. டெல்டா மாவட்டங்களுக்கும் நாளை இருபத்தி ஒன்பதாம் தேதி மாலை இரவில் ஒரு சில இடங்களில் மழை வாய்ப்பு தெரிகிறது. அது அரியலூர், பெரம்பலூர் மற்றும் திருச்சி உள்ளிட்ட பகுதிகளுக்கும் லேசான மிதமான மழை ஆங்காங்கே தெரிகிறது. தென் மாவட்டங்கள்லையும் ஒரு சில இடங்களில் தெரிகிறது. வரக்கூடிய முப்பதாம் தேதி ஒட்டுமொத்த காற்று குவிதல் தமிழ்நாட்டின் ஊடாக மட்டுமே இருக்கும். கர்நாடகா வழியாக அது ஆந்திர பிரதேசத்தில் நுழைவது என்பது தமிழ்நாட்டில் ஒட்டுமொத்தம் குவிக்கும் முப்பதாம் தேதி. இதனால் கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், ஆந்திர எல்லையோர மாவட்டங்கள், கேரள எல்லையோர மாவட்டங்கள் மற்றும் கேரளா, புதுச்சேரி, காரைக்கால், மாஹே எல்லாமே ஒட்டுமொத்த தமிழ்நாட்டின் எல்லா மாவட்டங்களுக்கும் வரக்கூடிய முப்பதாம் தேதி மாலை இரவில் நல்ல மழைப்பொழிவு, ஆங்காங்கே ஆங்காங்கே கனமழைப்பொழிவு. குறி குறிப்பாக சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் உள்ளிட்ட வடகடலோரமும், திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம் உள்ளிட்ட வட உள் மாவட்ட பகுதிகளிலையும், கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல், ஈரோடு, நீலகிரி, கோயம்புத்தூர், திருப்பூர் மற்றும் கரூர், திண்டுக்கல் மற்றும் திருச்சி, மதுரை, தேனி, கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி மற்றும் விருதுநகர் உள்ளிட்ட கேரள கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள்லையும் கனமழை பொழிவு முதல் மிக கனமழை பொழிவு வரை தெரிகிறது. கண்டிப்பாக பரவலாக மிதமானது முதல் சற்று கனமழை இருக்கும் முப்பதாம் தேதி.
அன்றைக்கு மேற்கு தொடர்ச்சி மலையில் கண்டிப்பாக மிக கனமழை பொழிவு, கேரள எல்லையோரத்தில் அதிக கனமழை பொழிவு, நீலகிரி மாவட்டத்தோட மேற்கு பகுதி, வால்பாறையோட சின்ன கல்லாறு பகுதி அதீத மழைப்பொழிவும் இருக்கிறது. கண்டிப்பாக காற்று குவிதல் பாலக்காட்டு கணவாய் மற்றும் நீலகிரி வால்பாறை இடைப்பட்ட கோயம்புத்தூர் மற்றும் நீலகிரி மாவட்ட மேற்கு பகுதி வழியாக உள் மாவட்டங்கள் நோக்கி வலுவாக நுழையும் சாரல், வலுவாக நுழையும் காற்று கனமழை பொழிவை ஏற்படுத்தும். அதே போல் நீ கிருஷ்ணகிரி தருமபுரி மாவட்டத்திற்கு மைசூரிலிருந்து வரக்கூடியதும், ஈரோடு நீலகிரி மாவட்டத்திற்கு மைசூரிலிருந்து வரக்கூடிய வலுவான காற்று நல்ல ஒரு மழைப்பொழிவை கொடுத்து வங்கக்கடலோரம் வரைக்கும் கனமழை பொழிவை ஆங்காங்கே கொடுத்து பரவலாக மிதமான மழைப்பொழிவை வரக்கூடிய முப்பதாம் தேதி கொடுக்கும். அது புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம், மதுரை மற்றும் விருதுநகர் மாவட்டங்களுக்கும், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி மாவட்டங்களுக்கும் கொடுக்கும். ஆக வரக்கூடிய முப்பதாம் தேதி பரவலான மழை இருக்கிறது, அனைவருக்கும் தெரிகிறது. முப்பத்தி ஓராம் தேதி மதியம் வரைக்கும் இந்த சுற்றின் மழை இருக்குது. முப்பத்தி ஓராம் தேதி தென் மாவட்டங்களுக்கும் தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளுக்கும் இருக்கும். டெல்டா மாவட்டங்களுக்கு வாய்ப்பு இருக்குது, உறுதியல்ல. முப்பத்தி ஓராம் தேதி அதிகாலை வரைக்கும் தான் இந்த மழைப்பொழிவு டெல்டாவிற்கு. அதற்கு பிறகு ஜூன் ஒன்று ரெண்டு மூன்று தேதிகள் தீவிரம் குறைந்த தென்மேற்கு பருவமழை என்பதனால் தமிழ்நாட்டிலே சாரல் மழை எட்டாது. கேரளாவில் மட்டும் லேசான மிதமான மழைப்பொழிவு இருக்கும். ஒன்றாம் தேதி, ரெண்டாம் தேதி, மூன்றாம் தேதி, நாலாம் தேதி மெல்ல தென்மேற்கு பருவமழை தீவிரமடையும். அதன் காரணமாக தமிழ்நாட்டில் வெப்பசலன இடிமழை பொழிவு ஆங்காங்கே கொடுக்கும். அப்போ பெரிய அளவிலே மழை இருக்காது. ஜூன் பிறந்ததும் ஜூன் எட்டாம் தேதி வரைக்கும் பெருசாக இருக்காது, ஏழாம் தேதி வரைக்கும். ஆனால் ஆங்காங்கே ஒதுக்கி ஒதுக்கி இடிமழை பொழிவை கொடுக்கும் ஒரு சில இடங்களில். ஆனால் ஒன்பது பத்து தேதிகளில் இருந்து தீவிரமடையும் அடுத்த சுற்றின் தென்மேற்கு பருவமழை காற்று சுழற்சி உருவாகி பத்து பதினொன்று பன்னெண்டு பதிமூணு பதினாலு பதினஞ்செல்லாம் நல்ல ஒரு வலுவான தென்மேற்கு பருவமழையை அடுத்த காற்று சுழற்சி தாழ்வு நிலை தாழ்வு பகுதி காரணமாக படிப்படியாக அதிகரிக்க செய்யும். கண்டிப்பாக முதல் நான்கு ஐந்து நாட்களுக்கு தீவிரம் குறைந்திருக்கும் தென்மேற்கு பருவமழை காரணமாக தமிழ்நாட்டிலே ஆங்காங்கே ஆங்காங்கே இடிமழை ஒரு சில இடங்களில் இருக்கும், ஒரு சில இடங்களில் தான் இருக்கும். பத் எட்டாம் தேதி ஒன்பதாம் தேதியிலிருந்து மீண்டும் தென்மேற்கு பருவமழை தீவிரப்படுத்தக்கூடிய அடுத்த நிகழ்வு உருவாகும். பதினைந்தாம் தேதி வரை வலுவான தென்மேற்கு பருவமழையை கொடுக்கும். அடுத்தது தென்மேற்கு பருவமழை இரண்டாயிரத்தி இருபத்தைந்து எப்படி இருக்கும் அப்படின்னு நம்ம இந்திய வானிலை ஆய்வு நிறுவனம் ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்காங்க. நாம் என்ன சொல்லியிருந்தோம்? இரண்டாயிரத்தி இருபத்தைந்து தென்மேற்கு பருவமழை சராசரிக்கு கூடுதல், சராசரிக்கு கூடுதல். எந்த ஒரு அறிக்கையும் நீங்கள் எடுத்து பொருள் பொறுப்பு அதாவது எடுத்துக்கொண்டு குழப்பிக்கொள்ள வேண்டாம், எதையும் கருத்தில் கொள்ள வேண்டாம். கண்டிப்பாக இரண்டாயிரத்தி இருபத்தைந்து தென்மேற்கு பருவமழை கேரளா, தமிழ்நாடு உட்பட சராசரிக்கு மிகுதின்னு சொல்லியிருந்தோம். இந்திய வானிலை ஆய்வு நிறுவனம் உள்ளிட்ட சர்வதேச ஆய்வு நிறுவனங்கள் எல்லாமே சராசரிக்கு குறைவு என்று சொல்லியிருந்தது. இப்பொழுது இந்திய வானிலை ஆய்வு நிறுவனம் திருந்திய அறிக்கை ஒன்று வெளியிட்டிருக்கிறது. அதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தென்மேற்கு பருவமழை குறைவாக இருக்கும் என்று ஏற்கனவே கணிக்கப்பட்டது.
ஆனால் இப்பொழுது கடல் சார்ந்த நிக எல்லா அமைப்புகளும், அதாவது இந்திய பெருங்கடல் அமைப்பு மற்றும் கடல் வெப்பம், கடல் நீரோட்டம் எல்லாமே தென்மேற்கு பருவமழையை சராசரிக்கு கூடுதல் கொடுப்பதற்கு சாதகம் இருப்பதாக இந்திய வானிலை ஆய்வு நிறுவனம் திருந்திய நீண்டகால அறிக்கையை வெளியிட்டிருக்கிறது. ஆகவே நாம் தெரிவித்த அந்த கருத்திற்கு சமமான ஒரு அறிக்கையை இந்திய வானிலை ஆய்வு நிறுவனம் கொடுத்திருப்பது நம்முடைய கருத்தை, நம்முடைய நீண்டகால அறிக்கையின் துல்லியத்தன்மையை உறுதி செய்திருக்கிறது. மகிழ்ச்சி அளிக்கும் விதமாக உள்ளது. தொடர்ந்து வானிலை ஆய்வறிக்கையுடன் இணைந்திருங்கள். திட்டமிட்ட பணி செய்து லாபம் அடைந்திட அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி. எச்சரி மீண்டும் ஒரு முறை தலைப்புச் செய்தி. இன்றைக்கு ஒரு சில இடங்களில் மட்டுமே இரவில் மழை, மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் கனமழை. நாளைக்கு ஆங்காங்கே மாலை இரவில் மழை இருக்கும். மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் எல்லாம் மேற்கு மாவட்டங்களில் கனமழை இருக்கும். முப்பதாம் தேதி அனைத்து மாவட்டங்களுக்கும் பரவலான மழை மாலை இரவிலே. தொடர்ந்து இணைந்திருங்கள் அப்டேட்ஸுடன். நன்றி.